தலை கீழாவும் இருக்கும் தலை இருக்கும் இது என்னத்தை கண்ட அங்க வந்து பாரு அந்த இந்த காட்சியோட என்ன சார் இது இந்த ஒரு டேய் முதல்ல கேட்டா இந்த வீட்டு மேல கேஸ் நடக்குறா இந்த வீட்டுக்கார கிளவிய பேசி வெளியூர் போறதுக்கு கேஸ் போயிருக்காங்க வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும் அந்த ரெண்டு நாள் தான் இந்த காம்பவுண்ட் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி ரம்ஜான் கிறிஸ்துமஸ் பொங்கல் எல்லாமே பாத்தியா காம்பவுண்டே குதூகலமா இருக்கு போய் சொல்ற ரெடி ஆகி துண்டு எடுத்து கட்டி வாங்கடா பாட்டி கேஸ் விஷயமா என்னாச்சு மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச சுமித்ரா பிறந்ததும் என் மகனும் மருமகளும் போயிட்டாங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் கட்டின பொண்டாட்டியும் கூட பார்க்காம மருமக அவ கழுத்து நெரிச்சை கொண்டுட்டான் சொந்தன்னு சொல்லிக்கிறதுக்கு என் பேத்தியும் சொத்துன்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த வீடும் இருக்குன்னு நிம்மதியா இருந்தேன் ஆனா இந்த வீட்டு மேலையும் கேஸ் போட்டு எங்க ரெண்டு பேரையும் தெருவுல நிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறான் என் மருமக உடம்புல உசுர் இருக்கிற வரைக்கும் வீட்டை விட்டு கொடுக்க மாட்டேன் கோபால் என்ன பார்த்தா உனக்கு ஆண்டி மாதிரி தெரியுது

பண்டியாரும் கொப்பலா எடுத்துட்டு போவோம் அது தானா வரும் இதுல மாயா பைசா தானா வரது கருது படா கருது படுப்பா ஆறு மேடம் பர்சனாலிட்டி நான் நீ பேசல மாடா வாட் இஸ் பியூட்டிஃபுல் गर्ल நான்சென்ஸ் யூ டோன்ட் ஃபீல் சீ மை ஃப்ரெண்ட் பாலு என்ன மாதிரியே எஜுகேட்டட் மேன் டிகிரி ஹோல்டர் கம் ஹலோ கம் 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 ரெண்டு ஜென்டில்மேன மதிக்காம போறா ஃபீச்சர்ல ரொம்ப பீர் பண்ணுவா ஆ பாலு நீ வாங்க போலாம் இது ஒரு நல்ல காம்பவுண்ட் வாட் இஸ் தி டைம் யா

என் சித்தப்பா எல்லையில பணம் போட்டு வச்சிருக்காரு. நீங்க பெரிய ஆபீசர் எடுத்துடுங்க சார். உங்க சித்தப்பாவை கூட்டிவே எடுத்துறேன். சார், வேற என்ன நீங்க சார்? அவரே செத்து போயிட்டார்ல. பாடம் வேணா செத்தவரோட தோண்டி எடுத்துடு வாடா. சார், நீங்க சொல்லுங்க சார். நம்ம ஏரியால இருக்காரு கொஞ்சம் பாத்து வாங்கிடுங்க. நீங்க சுமா இருக்கீங்க சார். இந்த நாயெல்லாம் எவ்ளோ போட்டு பா பைசா 75 பைசா போட்டுபா. அதுக்காக நான் டைட்ட வேஸ்ட் பண்ணிட்டு போக முடியுமா? சார் அதுவும் சார். ஒரு டீல் பண்ணிட்டு இருக்கேன்.

சின்ன பேப்பரு எந்த நாய் உட்கார்ந்துருக்குனே தெரியல கேப் மாதிரி தனத்துக்கு ஒரு அளவே கிடையாதா ஆபீஸ் பண்ண ஓட்டைங்க பாருங்க கையெல்லாம் ஒரே இங்கு பேக்கெட்ல இங்கு இவனும் நம்மள மாதிரி இங்க தடவிருப்பானா

கூட வேலை செய்யறவங்க எப்படி நான் இந்த ஆபீஸ்க்கு புதுசு இல்ல முதல்ல எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்தாங்க அப்புறம் அவங்க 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 வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க நானே வேலைய ஆரம்பிச்சிட்டேன் அப்புறம் பியூன் வந்தான் ஆறு மணி ஆச்சு ஆபீஸ் போட்டுன்னு சொன்னா அப்பதான் எனக்கு சுயதனமே வந்தது இது

இவ்வளவு நேரம் எங்க போய் சுத்திட்டு வருங்க கூடுவிட்டு மாறிவிட்டு மாறி தான் வேலையெல்லாம் கத்துக்கிட்டு நீங்க இனிமே டெய்லியில் அல்சாமால் குல்சாமால்